இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி யாருக்கு? வெளியான புதிய கருத்து கணிப்பு மக்களே, இதனை பற்றி முழுமைக்கும் முழுமையாக தெரிந்து கொள்ள நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்கள் மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் வகையில் எந்த கட்சி அடுத்து ஆட்சியை அமைக்கும் என்று பல கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா நிலவி இருக்கிறது. அனைவரும் தவெக என கூறுகிறார்கள். இல்லை, மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும். இல்லை இல்லை, புதிய அதிமுக கட்சி ஆட்சிக்கு வந்து நல்ல ஆட்சியை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும் அப்படின்றது நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள். இதனையடுத்து என்னத்தான் மக்களுக்கு இளைஞர்கள் அனைவருக்கும் பிடித்த கட்சி தலைவராக இப்பொழுது இருக்கும் ஒரே கட்சி அது நம் தவெக கட்சி. என்னத்தான் இளைஞர்களின் ஆதரவு முழுவதும் தவெகவுக்கு இருந்தாலும் அதிமுக என திமுக என இரு கட்சிகள் மிகப்பெரிய கட்சிகள் இருக்கிறது. இதனையடுத்து நாம் தமிழர் கட்சியும் இருக்கிறது. அனைத்து கட்சிகளும் மும்முரமாக தன் வேலையை செய்து கொண்டு வருகிறார்கள். அதாவது பொதுக்குழு கூட்டத்தில் இருந்து மாநாடுல இருந்து அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா அனைத்து கட்சிகளும் செய்து கொண்டு வருகிறார்கள். இப்பொழுது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெல்லப்போவது யார் அப்படின்ற கேள்விக்குறிக்கு மக்களாகிய உங்களிடமிருந்து பதில் வரும். ஏனென்று பார்த்தீங்கன்னா நம்ம யாருக்கு வாக்களிக்கிறோமோ அவர்களால் மட்டும்தான் அடுத்த முதலமைச்சராக வர முடியும். இது உங்கள் அனைவருக்குமே தெரியும். இதில் ஒரு முக்கிய கேள்வி ஒன்று நிலவி இருக்கிறது மக்களை. என்ன கேள்வி என்று பார்த்தீங்கன்னா, கடந்த ஐந்தாண்டுகளாக இருந்த திமுக ஆட்சி மிகவும் நல்ல ஆட்சியா இல்லை தீய ஆட்சியா அப்படின்றத மக்களாகிய நீங்கள் தான் சொல்ல வேண்டும். அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்லது செய்திருக்கிறார், மீண்டும் அவரே வந்தார் எங்களுக்கு நல்லது இன்னும் நடக்கும் அப்படின்னு அறிந்து நீங்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். அது உங்கள் உரிமை ப்ளஸ் கடமை. ஓகேவா மக்களே? இதனை கொஞ்சம் சிந்தித்து ஆராய்ந்து நீங்கள் வாக்களித்தால் மட்டும் போதும். வரும் அடுத்த ஐந்து வருடம் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு நல்லாட்சியாக அமையும் என நிறைய மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அனைவருமே ஒரு புதிய மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள். அது என்ன புதிய மாற்றம்ன்றது உங்களுக்கு தெரியும். மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, இது தொடர்பான அரசியல் செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.